இப்போ நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, வெளியூரில் தங்குற இடத்தோட வேலை வேணும்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த யூடியூப் சேனலில் தங்குற இடத்தோட நிறைய வேலைவாய்ப்பு கிடச்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி உங்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. வாங்க, வெளியூரில் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர்.
இந்த மாதம் வந்த புத்தம்புதிய வேலை வாய்ப்புகள் பத்தி பார்க்க போறோம். இன்னைக்கு என்ன ஜாப்னு பாத்தீங்கன்னா டிரைவர் வாண்டட் தான் பார்க்க போறோம். ரூம் பிளஸ் ஃபுட்டுடன் உள்ள வேலை வாய்ப்புகள் இன்னைக்கு 56 நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு வந்திருக்கு. என்னென்ன வண்டின்னு பாத்தீங்கன்னா Eicher car, Tata Ace 407, tractor ஓட்ட தெரிஞ்ச driver badge heavy licence, LMV licence வச்சிருக்கவங்க இருந்தீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணலாம். இப்போ கம்பெனியோட ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம் வாங்க. கம்பெனி பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வேலவன் பிரிக்ஸ். இவங்க வந்து டிரைவர் ஹெவி கேட்டிருக்காங்க. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 26,000 கொடுப்பாங்க. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஈச்சர் வேன் ஓட்டுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா டிஎல் ஃபேஷன். இவங்க வந்து டிரைவர் பேட்ச் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், சம்பளம் வந்து 21,000 சொல்லியிருக்காங்க. என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா badge car, Tata Ace driver ஓட்ட தெரிஞ்சவங்க தான் சொல்லியிருக்காங்க. திருப்பூர் ஏரியால தான் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து தாராபுரம் ரோட்ல இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா வேலன் டேப்ஸ். இது வந்து டிரைவர் பேட்ச் கேட்டிருக்காங்க. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. சம்பளம் வந்து 21,000 சொல்லியிருக்காங்க. Tata Ace, Innova car, Honda City இதெல்லாம் தெரிஞ்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். இவங்க வந்து திருப்பூர் ட்ரிப்பு மட்டும்தான் சொல்லியிருக்கிறாங்க. திருப்பூருடைய டீட்டெயில்ஸ் தெரிஞ்சவங்க, அதாவது திருப்பூர் ஏரியா பத்தின ஃபுல் நாலேஜ் இருக்கவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஜிகே கார்ஸ். இவங்க வந்து டிரைவர் எல்எம்வி கேட்டிருக்காங்க. இங்க வந்து என்னன்னா கார் கன்சல்டிங் ஆஃபீஸ் தான். காரை வந்து நீங்க கஸ்டமர் யாராவது வந்து கேட்டாங்கன்னா உங்க டீட்டெயில்ஸ் வந்து எக்ஸ்பிளைன் பண்ற மாதிரி தான் இருக்கும். இது வந்து திருப்பூர் மங்களம் ரோட்ல இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஓம் சக்தி டையிங். இங்க வந்து டிரைவர் ஹெவி கேட்டிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 26,000 சொல்லியிருக்காங்க. 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லியிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா 407 ஈச்சர் ஓட்டுற மாதிரி தான் கேட்குறாங்க. இது வந்து ஊத்துக்குளி ரோட்ல இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா பொங்கலூர் இன்ஃப்ரா. இங்க வந்து டிரைவர் பேட்ச் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ், சம்பளம் வந்து 24,000 சொல்லியிருக்காங்க. இங்க வந்து ஈச்சர் டிரைவர் தான் கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 3 வருஷத்துல இருந்து 5 வருஷம் சொல்லியிருக்காங்க. இது வந்து திருப்பூர் தாராபுரம் ரோட்ல இருக்குது. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஏசியன் பிரிக்ஸ் ஒர்க்ஸ். இங்க வந்து டிரைவர் பேட்ச் கேட்குறாங்க. டிராக்டர் ஓட்ட தெரிஞ்சவங்கள கேட்குறாங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா மதுரையில இருக்குது. சேலரி வந்து 22,000 கொடுப்பாங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் ட்ரேடர்ஸ். இவங்க வந்து டிரைவர் பேட்ச் கேட்டிருக்காங்க. 22,000 சம்பளம் சொல்லியிருக்காங்க. டிரைவர் அதாவது டாடா ஏஸ் ஓட்ட தெரிஞ்சவங்க தான் கேட்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க. அடுத்த கம்பெனி பார்த்தீங்கன்னா உதயம் மளிகை ஸ்டோர்ஸ். இங்க வந்து பார்த்தீங்கன்னா பில்லிங் ப்ராடக்டை வந்து கொண்டு போய் கஸ்டமருக்கு வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த கம்பெனிஸோட டீடைல்ஸ் எல்லாம் வேணும், நம்பர் வேணும் அப்படின்னா நீங்க கால் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9629222277. நீங்க கால் பண்ணுங்க, வேலையில சேருங்க. இதை பத்தின ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட ஆப் வந்து GVS Jobs play ஸ்டோர்ல ஆப் இருக்கும். ஆப்பை டவுன்லோட் பண்ணீங்கன்னா இதோட ஃபுல் டீடைல்ஸ் நீங்க தெரிஞ்சுக்கலாம்.